Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I am Ammu, welcome back to my channel. சிங்கப்பூரில் நான் எப்படி விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணேன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. என்னுடைய குட்டி வாசலில் சின்னதாக ஒரு கோலத்தோடு ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கும் பெருசாக கோலம் போடணும்னு தான் ஆசையாக இருக்குது. ஆனால் இந்த வீட்டில் ஸ்பேஸே இல்லை. இருந்தாலும் இருக்கிற இடத்த கவர் பண்ணியே நான் கோலத்தை போட்டுருவேன். இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டிலலாம் வாசல் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பெருசாக பூக்கோலம், கோலமாவில் கூட நான் கலர் அடித்து பெருசாகவே போட்டிருக்கேன். இந்த இடம் சின்னதாக இருந்ததுனால சரி மனசை தேர்த்துக்கிட்டு குட்டி கொண்டாவே சாப்பீஸில் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்டு இப்போ தான் தூங்குறாங்க. இப்போயே சமையல் வேலைலாம் ஸ்டார்ட் பண்ணி விசில்லாம் அடிச்சதுன்னா எந்திரிச்சு வந்து நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிவிடுவாங்க. அதனால் பூஜை பொருள், சாமி அலங்காரம் அதெல்லாம் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சிங்கப்பூர் வந்ததுலேருந்து இது வரைக்கும் சிலையே வாங்கினதில்லை. சரி பசங்களாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து விநாயகர் சிலை வாங்கிட்டு வந்தாங்க. ஊர்லலாம் ஒயிட் கலர் அருகம்பூ கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். தெரு தெருவாக தேடி பார்த்தாலும் கிடைக்காது. அந்த ப்ளூ கலர் தான் இருக்கும். இங்கே எப்படியோ கிடச்சிருச்சு. சாமிக்கு என் கையாலேயே மாலை கட்டிட்டேன். எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். சரி இப்போ சமைக்கலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து கடலையை தான் வேக வைக்க போகிறேன். நைட்டே நான் இதை ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி நான் எல்லாமே சிம்பிளாக தான் செய்கிறேன். ஏன்னா ஹஸ்பண்டும் இல்லை, வேலைக்கு போயிட்டாங்க, நான் மட்டும்தான் இருக்கேன். எனக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் தான் டைம் இருக்குது. பசங்க தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளே எல்லாத்தையும் டக்குன்னு செஞ்சிடணும். செஞ்சுட்டு நாங்கள் சாமி படைச்சிட்டு கோவிலுக்கு போகிறதா பிளான் இருக்குது. எனக்கு வெள்ளைக்கடலைனா ரொம்ப பிடிக்கும். ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த வெள்ளைக்கடலையை ஃபஸ்ட்டே காலி பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா பார்த்தா அந்த ப்ரௌன் கலர் அப்படியே ஸ்டாக் நின்று போச்சு. சரி இதுக்கப்புறம் சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ப்ரௌன் கலர் தான் நாங்கள் யூஸ் பண்ணி சுழியமும் செய்யலான்னு இருக்கேன். அதுக்கு காமனாக ஏலக்காய் தூள் தேவை. அதை ஸ்டார்டிங்கே இடித்து வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி நான் கொழுக்கட்டை வந்து எவ்வளோ சீக்கிரமாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு இன்ஸ்டன்ட் கொழுக்கட்டை மாரி செய்ய போகிறேன். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவை வந்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்து அதை ஆற வச்சுக்கணும். நெய் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு அதில் பாசிப்பருப்பு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும், தீஞ்சிடக்கூடாது. கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா வெல்லம் கரைஞ்சி வரணும்.
வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இன்னுமே தேவைன்னா கூடையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏலக்காவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்ச பச்சரிசி மாவையும் இப்போ வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து இதில் தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையை வந்து இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஒரு பத்து நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துட வேண்டியதான். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும், வேலையும் சீக்கிரமாக முடியும். சுழியம் தான் ரெடி பண்ண போகிறேன். இதை வந்து நான் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே கடலைப்பருப்பு வந்து கொஞ்சமாக ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஒரு நாலு விசில் போல் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. நெய் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு துருகுன தேங்காய் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்துட்டு நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்ச கடலை பருப்பையும் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். வெல்லம் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கணும். நம்மளுக்கு இனிப்பு வேணும்னா ஒன்றுமே சேர்த்துக்கலாம். கூடவே ஏலக்காவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். சப்போஸ் இதில் கொஞ்சம் தண்ணியான மாரி இருந்ததுன்னா பச்சரிசி மாவு லைட்டாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ட்ரை ஆன மாரி வந்துடும். சுழியத்துக்கான பேட்டருக்கு வந்து ஒரு கால் கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவும் உப்பு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு வரணும். ரொம்பவும் கட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான அளவுக்கு இருக்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் மிக்ஸ் பண்ணணும். நல்லா இந்த பதத்துக்கு இருக்கணும். இந்த இனிப்பு வந்து நல்லா ஆறினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. நல்லா பெருசாக இருந்தாலும் சாப்பிட்றப்ப ரொம்ப திகட்டுற மாரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சின்னதாகவே உருட்டி வச்சுக்கோங்க.
அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு பொரித்து எடுத்துக்க வேண்டியதான். இதில் சுழியம் போட்டதுக்கப்புறமா ஒட்டனை மாரி இருக்கும். அதை அப்போ பிரித்து விட்டோன்னா உள்ளே இருக்கிற தீனியெல்லாம் வெளியில் வந்துடும். அதனால் பொரித்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா போடும்போதே கேப் விட்டு போடணும். பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா எடுத்துடுங்க, இல்லைன்னா ரொம்ப தீஞ்ச மாரி ஆகிடும். அப்பாடா எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சேன்னு நிம்மதியாக பெருமூச்சு விட்டுட்டு திரும்பி பார்த்தேன். இவ்வளோ பாத்திரம் இருக்குது, இதுதான் செம்ம கடுப்பாயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டேன். வந்துடுச்சு. அதனால் காஃபி குடிச்சிட்டு மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு காஃபி குடிச்சிட்டேன். நான் பாதி சமையல் வேலையில் இருக்கும்போதே பசங்கள்லாம் எந்திரிச்சு வந்துட்டாங்க. ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்படியோ எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இந்த பூ வைக்கும்போதே பாருங்கள், டேய் நவுறா பூ வெளியில் வைக்கணும்னு சொல்கிறேன், இந்த பூஜாடியை தள்ளி விட்டுட்டு போய் நிற்கிறானுங்க வெளியில். இப்படி தான் இவனுங்க இருக்கும்போது எந்த வேலையுமே செய்ய முடியாது, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாமே முடிச்சுட்டு கோவிலுக்கு போகிறதுக்காண்டி சேரீலாம் கட்டிக்கிட்டு ரெடி ஆகிட்டேன். ஹஸ்பண்ட் வந்ததுமே சாமியும் படைச்சிட்டு கோவிலுக்கு கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. ஏதாச்சும் என்கிட்ட ஷேர் பண்ணணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். டாடா பாய்.